திருவாரூரில் மாற்றுக் கட்சியினர் பணம் பட்டுவாடா செய்து வருவதாக கூறி பொதுமக்களுடன் வந்த பாமக வேட்பாளர் பாலு உதவி தேர்தல் நடத்தும் அலுவலருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருநாவலூர் ஒன்றியத்தின் சில கிராமங்களில் அதிமுக மற்றும் திமுக தரப்பில் வாக்காளர்களுக்கு தலா ஐநூறு ரூபாய் வழங்கப்படுவதாக பொதுமக்கள் தரப்பில் பறக்கும் படையினருக்கு புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் பணம் கொடுத்தவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் பொதுமக்களுடன் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு சென்ற பாமக வேட்பாளர் பாலு தேர்தல் அலுவலர் ராஜேந்திரனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது திடீரென சுமார் முப்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணத்தை மேசை மீது வீசி வாக்குவாதம் செய்தார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
இப்படிதான் நடத்துவீங்கன்னு சொன்னா இது ஒரு மானங்கெட்ட தேர்தல். எதுக்கு அதெல்லாம் யார் இன்னும் குடிமொழி இந்த தேர்தல் நடக்கக்கூடாது. நான் சொல்றேன், நீங்க பாருங்க, நான் திரும்பி வெளியில போவேன்.
லஞ்சம் கொடுத்து ஓட்டு வாங்கன்னு நினைக்கிறாங்க. நாங்கள் லஞ்சத்துக்காக நாங்கள் ஓட்டு போடல, எங்கள் உரிமைக்காக ஓட்டு போட பார்க்குறோம். நாங்கள் வந்து எங்களுக்கு பணத்தை கொடுத்து இந்த ஓட்டு போட்டே ஆகணும் இந்த பணத்துக்காகன்னு சொல்கிறாங்க. எங்கள் உரிமையை அவங்களால பறிக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த ஐநூறுரூபா எடுத்துட்டு வந்து புகார் மனு கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு தகுந்த பதில் சொல்லணும். இல்லை மேலும் மேலும் நாங்கள் எங்களுக்கு தகுந்த பதில் சொல்லலாம், மேலும் மேலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.